ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி அவங்களுக்கெல்லாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா இந்த செண்டுமல்லி பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அளவு அதிகமாக எங்கள் ஊரில் பண்ண மாட்டாங்க. எங்கள் ஊரில் எல்லாம் விவசாயம் என்னன்னா கடல நெல் கடல நெல் இதுதான் இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா அதுதான் வந்து யூஸ் ஆகும். கடல இப்போ எடுத்திங்கன்னா கடலையும் யூஸ் ஆகும், அடுத்தது கடலக்குடியும் யூஸ் ஆகும். நெல்லும் அதே மாதிரி தான், நெல்லும் யூஸ் ஆகும், வைக்கலும் யூஸ் ஆகுது. ஆனால் இது வந்து நமக்கு வந்து பூ மட்டும்தான். இது அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூ வைக்கணுன்னா மூணு நாளைக்கு ஒரு தாட்டி, நாலு நாளைக்கு ஒரு தாட்டி வந்து நம்ம ஆள் கூப்பிட்ற மாதிரி இருக்கும் அறுக்கிறதுக்கு. ஒரு நாள் வாரத்தில் ஒ ஒரு மாதத்துல ஒரு நாள் களை வெட்ட கூப்பிட்றதுக்கே நமக்கு வந்து ஆள் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப டிமாண்டாக இருக்குது. இதெல்லாம் மூணு நாள் நாலு நாளுக்கு ஒரு தாட்டி அவ்வளோவா ஆள் வரமாட்டாங்க அறுக்கிறதுக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னா இப்போ வீட்டில் ஃப்ரீயாக ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க பாரு, ஏன்னா இது அவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து காலையில் ஏந்திரிச்சோடனே மூணு மணிக்கெலாம் வந்து சந்தைக்கு போகணும் இதை எடுத்துக்கிட்டு. அதனால அவங்களுக்கு தான் செட் ஆகும், மற்றவங்களுக்குலாம் இது வந்து செட் ஆகாது. இப்போ இன்றைக்கி பத்து ரூபா ரேட்டுனா அந்த ரேட்டு தான், ஐம்பது ரூபான்னா ஐம்பது ரூபா தான். இது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் போகும். இப்போ ஆடி மாதம், அப்புறம் ஏதாவது டெத்து, சித்திரை மாதம், இது மாதிரி உள்ள சீசனில் மட்டும்தான் இந்த பூ வந்து விலைக்கு போகும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைக்கெலாம் செம்ம அப்போ தான் வந்து எங்கள் ஊரில் போடுவாங்க. மற்றபடி இந்த பூ விவசாயம் எங்கள் ஊரில் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பூ வந்து அறுவடைக்கு போகிறதில்ல. ஏன்னா இது வந்து ஏர் ஓட்டுற பூ தான். இப்போல்லாம் பத்து ரூபா தான் போகுது. இதில் வந்து நமக்கு லாபம் கிடையாது. இப்போ நம்ம சந்தைக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா பெட்ரோல் எப்படியும் நூறுரூவாய்க்கு போட்டாகணும். இன்னும் பத்து கிலோ வந்தாலும் ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ வந்தாலும் பார்த்திங்கன்னா போகிற செலவுக்கும் வர செலவுக்கும் தான் இருக்கும். அதனால அப்புறம் ஏன்னு சொல்லிட்டு தான் இது வந்து இப்போ நம்ம சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதில்ல, அப்படியே போட்டு தான் இதை ஏர் ஓட்ட போகிறோம். பூ விவசாயத்தில் நமக்கு வந்து ஒன்றும் பெருசாக கிடைக்க போகிறது இல்லை. ஏதோ இந்த லோன் கட்டுறதுக்கு, மற்ற செலவை பார்க்குறதுக்கு, அன்னன்னைய செலவுக்கு தான் வந்து இந்த பூ விவசாயம் ஆகும். மொத்தமாக நம்ம வந்து நம்ம நம்மளால் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. விவசாயம்னாலே நஷ்டம்னு ஆகிப்போச்சு. அப்புறம் பூ விவசாயம்னா கடல விவசாயம்னா என்ன, ஒன்றும் இல்லை. பெருசாக விவசாயம்னு சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. பூ பறிக்கிறதுக்கு ஒரு நாலு ஆள் வேணும்னு வச்சுக்கோங்க. நாலு ஆளுக்கும் கூலி நானூறுரூவா வேணும். அதை கொண்டு போடுற செலவு நூறுரூவா. மொத்தம் நமக்கு ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூவா. ஆனால் அதை நம்ம பூ வந்து கொண்டி போட்டோம்னா ஒரு நூறுரூவாய்க்கு எடுத்துக்கிறாங்களோ இரநூறுவாய்க்கு எடுத்துக்கிறாங்களோ, விவசாயத்தை பொறுத்தளவு நமக்கு வந்து நஷ்டம்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.